ஏதாவது ஒன்று நடக்கணுமா உங்களுக்கு? எதையாவது ஒன்று எதிர்பார்க்குறீங்களா? நடக்கணுமா? ஒரு குறை இருக்குதா, அது போக்கணுமா? அது எங்கே ஆரம்பிக்கும்? அப்போ விசுவாசம் ஒரு பிரமாணம், இப்படி தான் எல்லா குறையும் போக்க முடியும், விசுவாசத்தின் மூலமாக தான் நடக்கும்னா எங்கே ஆரம்பிப்பீங்க? வசனத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த வசனத்தில் தான் உறுதி வருது. அந்த உறுதி தான் விசுவாசம். இந்த வசனத்துக்கு போகணும், இந்த வசனத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா இங்கேருந்து தான் அந்த உறுதி நிச்சயம் வருது. இந்த உறுதி நிச்சயம் வந்துருச்சுன்னா வர வேண்டியது வந்துடும். அப்போ இந்த உறுதி நிச்சயத்தையும் எது எனக்கு கொண்டு வருதோ அங்கே நான் ஆரம்பிக்க வேண்டும். எங்கள் வசனம் தான் அதை கொண்டு வருகிறது. இப்போ திருப்பம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். எல்லாருக்கும் இந்த வசனம் தெரியும். ஆனால் நிறைய பேர் இதை அப்படி யோசிச்சிருக்க மாட்டீங்க. இந்த வசனத்தை பற்றி அப்படி நினச்சிருக்க மாட்டீங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதியில வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை வார்த்தைன்னு பேசுறாங்க. யார் வார்த்தை? எது எது என்ன வார்த்தைன்னா என்ன? இயேசுவை பற்றி அப்படி சொல்லப்பட்டிருக்குது. இயேசுவை வார்த்தை என்று இங்கே வேத வசனம் அழைக்கிறது. அடுத்த வசனம் பாருங்க. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவே இல்லை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை என்னவா இருந்தது? தேவனாய் இருந்தது. சிலர் சொல்கிறாங்க இந்த விசுவாசத்தை பற்றிலாம் போதிச்சா அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, வார்த்தையை ரொம்ப பெருசாக்கிடுறாங்க. அவங்க வார்த்தையை கடவுள் மாதிரி ஆக்கிடுறாங்க. வார்த்தை வார்த்தை வார்த்தைன்னு, கடவுளுடைய வார்த்தை கடவுளுடைய வார்த்தைன்னு வார்த்தையை கடவுள் மாதிரி ஆக்கிடுறாங்கன்றாங்க. நான் கடவுள் மாதிரி ஆக்கணும்னா கடவுள் தான் சொல்கிறாரு வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆக்கிட்டார். அப்படி என்ன பண்ணுறது? வார்த்தை என்ன ஆக்கிட்டாரு? தேவனாய் இருந்தது. அப்போ வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னா தேவன் யார்? எல்லாத்தையும் அடக்கி ஆளுகிறவர், எல்லாத்தையும் உண்டாக்குகிறவர், சிருஷ்டிக்கிறவர், எல்லாத்தையும் ஆண்டு கொள்கிறவர். வார்த்தையை ஆண்டு கொள்ளுகிற ஒன்றாக தேவன் ஆக்கி இருக்கிறாரு. அந்த வார்த்தையின் மாம்ச உருவம் தான் இயேசு இல்லையா? அதன் எழுத்து உருவம் தான் இந்த வேத வசனங்கள். அப்போ வார்த்தையை கடவுள் அப்படி வச்சுட்டாரு. எப்படி வச்சுட்டாரு? எல்லாத்தையும் உருவாக்கக்கூடியதாக, எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளக்கூடியதாக. Word is God over everything. வார்த்தை, அவருடைய வசனம், அவருடைய வார்த்தை எல்லாவற்றின் மேலும் ஆண்டு கொள்ளக்கூடிய ஆண்டவனாக இருக்கிறது. அன்றைக்கும் வார்த்தை தேவனாய் இருந்தது. நான் சொல்றேன், இன்னைக்கும் வார்த்தை தேவனாய் இருக்கிறது. வியாதியின் மேல வார்த்தை தேவனாய் இருக்கிறது. தோல்வியின் மேல வார்த்தை தேவனாய் இருக்கிறது. தோல்வியை மாற்றி ஜெயத்தை கொடுக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறது.
ஹலோ, இருக்கிறீங்களா? வார்த்தை தேவனாய் இருக்கிறது. தேவனாக இருக்கிறதுனால தான் சொல்லியிருக்குது, எல்லாத்தையும் அவராலே உண்டாயிற்று. இந்த வார்த்தையாகிய தேவனாலே எல்லாம் உண்டாயிற்று. எப்படி உண்டாயிற்று? எப்படி உண்டாக்குனார்? ஆதி 1ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அவர் சொல்கிறார், வெளிச்சம் உண்டா கடவுதுன்றார். உண்டா கடவுள்னு ஒன்று என்ன ஆயிடுச்சு? வாயிலேருந்து வார்த்தை வருது. வார்த்தை தானே சொல்கிறாரு. உண்டா கடவுதுன்னு அவர் சொன்ன உடனே அந்த வார்த்தையிலேயே ஒரு பவர் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா சொன்னதை நடப்பிக்கக்கூடிய பவர் எங்கே இருக்குது? வல்லமை எங்கே இருக்குது? வார்த்தைக்குள்ள. அவர் பேசுகிற வார்த்தை ஒன்றுமே வல்லமையற்ற வார்த்தைகள் கிடையாது. எல்லாவற்றிலுமே சொல்லுகிற அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி அதுக்குள்ளாகவே இருக்கிறது. அப்போ அவர் வாயை திறந்து வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்னா, அந்த சொன்ன அந்த வார்த்தையிலே வெளிச்சத்தை உண்டாக்கக்கூடிய சக்தியும் கலந்து தான் வருகிறது. எப்படின்னா, மிசைல் இருக்குது பாருங்க, அந்த பறக்கும் இதை அணு ஆயுதங்கள்லாம் அனுப்புகிறாங்க இல்லையா? அது உள்ள ஃபுல்லாக லோடடாக இருக்குது. எது? அழிக்கக்கூடிய சக்தி. அதை லோட் பண்ணி போடுறாங்க பாருங்கள், அனுப்புகிறாங்க. போனால் அது 1500 மைல் 2000 மைல் போய் அங்கே போய் அடிக்குது. கரெக்டாக டார்கெட் அடிக்கும். எந்த பில்டிங்கு, எந்த ஊர் அடிக்கணுமோ, எந்த பில்டிங் அடிக்கணுமோ, எந்த ஏரியாவை அடிக்கணுமோ அப்படி அடிக்குதான் பாருங்கள். கரெக்டாக நடுவழியிலே வெடிச்சிட்டு போகாது. கரெக்டாக அங்கே போய் அடிச்சு தான் அது வெடிக்கும். அவ்வளோ பாயிண்டடாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வசன வார்த்தையை கடவுள் அப்படி வச்சிருக்கிறாரு. வார்த்தையை பேசினா அது ஒரு மிசைல் மாதிரி, அது ஒரு ஆயுதம் மாதிரி. அது புறப்பட்டு போய் அது உள்ள இருக்கிற வல்லமை என்னத்தை நடப்பிக்கணுமோ அதை நடப்பிக்காமல் விடவே விடாது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்ப வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்குள்ளாக அவருடைய வல்லமையை பேக் பண்ணியிருக்கார் ஆண்டவர். வெளிச்சத்தை உண்டாக்கக்கூடிய வல்லமை, இருளை போக்கக்கூடிய வல்லமை, இருளை ஒழிக்கக்கூடிய ஒரு சக்தியை அந்த வார்த்தைக்குள்ள கர்த்தர் வச்சுட்டாரு. வச்சுட்டு இப்போ அந்த மிசைலை லான்ச் பண்றாரு, வார்த்தையை விடுறாரு, வெளிச்சம் உண்டாக கடவுது. ஆங்கிலத்தில் சில மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லியிருக்குது, let there be light இருக்குது இல்லை, அது எப்படி ஆக்சுவலாக இருக்குதா? எபிரேய மொழியில் வாசித்தீங்கன்னா அப்படியே லிட்ரலாக அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா அப்படி தரமா இருக்கும். லைட் பீன்னாராம், லைட் வாஸ், வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், அப்படியே ஆயிட்டுன்னு இருக்குது இல்லை. எபிரேய மொழியில் அப்படி தான் வருதான், லைட் பீன்னாராம். அந்த லைட் பீன்னு ரிலீஸ் பண்ண உடனே, வார்த்தையை ரிலீஸ் பண்ண உடனே அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற சக்தி அந்த வார்த்தையோட சேர்ந்து போய் அந்த இருளுக்கு நடுவில் போய் அந்த இருளின் மத்தியிலே இருளை போக்கி வெளிச்சத்தை உண்டாக்கிற்று.
நிறைய பேர் பார்க்குறாங்க, பரவாயில்லைங்க ஆண்டவர் பெரிய ஆள், இருளில் நின்றுக்கிட்டு லைட் பீன்னாரு, லைட் வாஸ், லைட் வந்துருச்சு, இன்னும் அற்புதம் இல்லை அப்படின்றேன். இங்கே தான் விஷயம். நம்மையும் அவர் சாயலில் உண்டாக்கி இருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையின் இருளின் மத்தியிலே நாமும் நின்று இருளை போக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களாய் நின்று, அந்த சக்தியை வாயில உடையவர்களாய் நின்று, இப்படி தான் விசுவாசம் வேலை செய்து பாருங்க. விசுவாசம் எப்படி வேலை செய்யுது? அந்த இருளின் மத்தியிலே, குழப்பத்தின் மத்தியிலே, வெறுமையின் மத்தியிலே, தோல்வியின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே விசுவாசம் எப்படி வேலை செய்யுது? எங்கே ஆரம்பிக்கணும் விசுவாசம்? In the beginning was the word. ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதியிலே ஜெபம் இருந்ததுன்னு சொல்ல, ஆதியிலே கண்ணீர் இருந்தது, ஆதியிலே உபவாசம் இருந்தது. ஹலோ, ஆதியிலே ஆல் நைட் பிரேயர் இருந்தது. எல்லாம் ஓகேங்க. சிலருக்கு என்ன போட்டு அடிச்சு எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாரு. ஆல் நைட் ப்ரேயர்லாம் ஓகே, ஆனால் நீங்கள் வந்து விசுவாசத்துக்கு பதிலாக இப்போ ஆல் நைட் ப்ரேயர் யூஸ் பண்ணிக்கிறேன்னா நடக்காது. அது விசுவாசம் இல்லாமல் ஆல் நைட் ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம்? விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்கிறேன். சிலர் என்ன நினைக்கிறாங்க, விசுவாசமே வேண்டியதில்லை, ஆல் நைட் கத்தட்ட அழுதா காலையில் வந்துடும், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு கத்தட்ட அழுதுன்னா எனக்கு காலைல கொடுத்துருவார். பிள்ளைங்களே அழுதா கொடுக்காதுன்னு சொல்லித்தர்றாங்க. இப்போ கெட்டு போயிடும் பிள்ளைன்னு. நல்ல பெற்றோர் வந்து அழுதா கொடுக்க மாட்டாங்க. கடை அழுதுட்டே போ, ஒன்று கற்றுக்க முதல்ல, அழுதா கிடைக்காதுன்றத. ஹலோ, நீங்கள் அழுதா கொடுத்து பாருங்கள், அந்த புள்ள அடுத்த முறை டக்குன்னு அழ ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கு தெரியும் வாங்கணும்னா அழுதே ஆகணும்னு. அப்போ நான் சொல்கிறேன், ஆதியிலே என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது. ஆதியிலே வரம் பெற்ற தேவதாசர்கள் இருந்தார் கிடையாது. ஆதியில என்ன இருந்ததுங்க? வார்த்தை இருந்தது. ஏன் ஆதியில வார்த்தையை வச்சாரு? ஏன்னா வார்த்தை இருந்தா எல்லாத்தையும் உண்டாக்கிடலாம். வார்த்தை இருந்தா இருளை ஒளியாக்கிடலாம். வார்த்தை இருந்தா வெறுமையை நிறைவாக்கிடலாம். வார்த்தை இருந்தால் ஒழுங்கின்மையை ஒழுங்கு ஆக்கிடலாம். வார்த்தை இருந்தா என்னெல்லாம் வேணுமோ, என்னெல்லாம் விரும்புகிறோமோ அதையெல்லாம் உண்டாக்கி விடலாம். ஆகவே தான் எல்லாத்தையும் வைக்கல, என்னத்தை வச்சாரு? வார்த்தையை வைத்தார். ஆதியில் என்னத்தை வச்சாரு?
எங்கே பிரசங்கம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள், எப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்படிலாம் சொன்னால் தான் விளங்குது அது. அதனால தான் சில நேரத்தில் சில இதெல்லாம் கொஞ்சம் இதாகவே சொல்லிடுறது நான். ஏன்னா அதெல்லாம் வலியுறுத்துறாங்களே, அதனால தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி நீ ஒன்றும் இல்லை, ஒரு 7 நாள் உபவாசம் போட்டு சொல்கிறேன் அப்படி சொல்கிறதுனால தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எல்லாம் நீ ஒன்றும் இல்லை, நல்லா கண்ணீர் விட ஆண்டவர்கிட்ட இப்படிலாம் சொன்னதுனால தான் நான் சொல்கிறேன். ஆதியில் கண்ணீர் இல்லை, ஆதியில் என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது. அப்போ நான் சொல்கிறேன், அந்த ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்றது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். முதல்ல வார்த்தை இருக்கணும். வெற்றி வேணும்னா முதல்ல வார்த்தை இருக்கணும். சுகம் வேணும்னா முதல்ல, அதான் சிம்பிள் தமிழ். நான் ரொம்ப சிம்பிளான ஆள், எனக்கு தெரிஞ்சதே சிம்பிள் தமிழ் தான். சில சொல்ல உங்கள் தமிழ் ரொம்ப பிடிக்குதுங்கன்னு. அப்படியா? நான் ஒரு புது தமிழை கண்டுபிடிச்சிருக்கேனா? எனக்கு தெரிஞ்ச தமிழை பேசுகிறேன் நான், அவ்வளோதான். சாதாரண தமிழ் இது ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க, என்னமோ தெரியல எனக்கு. நான் வசனத்தெல்லாம் எடுத்து சிம்பிள் தமிழில் மாற்றுறது. ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்னா எவனுக்கு வழங்க மாட்டேங்குது பாருங்க. என்ன ஆதியிலே வார்த்தை இருந்தது? முதல்ல வசனம் இருக்கணும் வாழ்க்கையில். விளங்குது பாருங்க க்ளீனா. வெற்றி உண்டாகணும்னா முதல்ல எது இருக்கணும்? வசனம் இருக்கணும். நல்ல ஒளிமயமான ஒரு நல்ல வாழ்க்கை உண்டாகணும்னா முதல்ல என்ன இருக்கணும்? செழிப்பு உண்டாகணும்னா என்ன இருக்கணும்? வியாதியிலேருந்து சுகம் உண்டாகணும்னா என்ன இருக்கணும்? ஹலோ, எல்லாம் காலியாக இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னா முதல்ல என்ன இருக்கணும்? ஒன்றுமே இல்லைன்றதை பற்றி கவலைப்படாதீங்க. வார்த்தை இருக்குதா? வார்த்தை இருந்தது, ஆதியில் வார்த்தை இருந்தது. அப்போ நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையை வார்த்தையை கொண்டு ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, எங்கே ஆரம்பிக்கணுங்க? வசனத்தில் ஆரம்பிக்கணும். முதல்ல வசனத்தை பிடிங்க. ஐயோ வசனம் பிடிச்ச என்ன பிரச்சனை உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது பிரதர், எனக்கு இவ்வளோ பிரச்சனை. அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல வசனம் இருக்க வேண்டும். இல்லைங்க ஒரு மனைவி ஒரே பிரச்சனை, அதுக்கு முதல்ல, ஏன்னா அது ஒரு ஒழுங்கின்மை. அந்த ஒழுங்கின்மையை சரி பண்ண முதல்ல என்ன இருக்கணும்? வசனம் இருக்கணும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, வசனம் இருக்கணும். அப்போ இந்த விசுவாச வாழ்க்கையே, இதனுடைய வெற்றியே எங்கே ஆரம்பிக்கிறது? வசனத்தில் தான் ஆரம்பிக்குது. ஹலோ, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரின்சிபிள். கடவுளுடைய வார்த்தையிலேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், ஒரு சத்தியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த சத்தியம் பெறலவே மாறவே மாறாது. இது கேரண்டீடு. இது கேரண்டீடு. இது ஒரு பிரமாணம். இது நிச்சயமாக வேலை செய்யும். ஒரு வேலை வேலை செய்யும். கர்த்தருடைய சித்தம் என்னவோ அப்படின்னு சொல்ல நான். ஹலோ, இது வந்து ஃபுல் ப்ரூஃப் மெத்தடு பாருங்கள், நிச்சயமாக வேலை செய்யும். 100க்கு 100% வேலை செய்யும். அதுதாங்க விசேஷம், அதனுடைய விசேஷம். அப்போ ஆதியில் வார்த்தை இருந்ததுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்பதை நீங்கள் கவனிக்கணும். சிலர் சொல்கிறாங்க, சரி ஆண்டவர் அப்படிலாம் பேசினார். இல்லை இல்லை, நம்ம பேசணும். நாம் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய ரூபத்தில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் எப்படி ஒன்றுமே இல்லாதப்ப வார்த்தை மட்டும் இருந்தது, அந்த வார்த்தையில் ஆரம்பித்து இவ்வளோ பெரிய உலகத்தை, மனு வர்க்கத்தை இன்றைக்கி பார்க்குற அத்தனையும் உண்டாக்குறாரோ, அதுபோல் நாமும் வார்த்தையில் ஆரம்பித்து ஒரு பெரிய பிஸ்னஸை உண்டாக்கலாம். வசனத்தில் ஆரம்பித்து, ஹலோ, வசனத்தில் ஆரம்பித்து ஒரு நல்ல குடும்பத்தை உண்டாக்கலாம். சொல்கிறாங்க, எப்படி தெரிலங்க, எப்படி தான் நான் கல்யாணம் பண்ணி, எப்படி தான் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க எனக்கு. ஆதியிலே என்ன இருந்தது? அப்போ வசனத்தை முதல்ல பிடிங்க, கல்யாணம் வந்துடும், குடும்பம் வந்துடும், பிள்ளைங்க வந்துடும், பேர பிள்ளைங்க வந்துடும், எல்லாம் வரும். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அப்போ விக்டோரியஸ் கிறிஸ்டியன் லைஃப், வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறது எங்கே ஆரம்பிக்கிறது? முதல்ல வார்த்தை. எல்லாம் சொல்லுங்க, முதல்ல வார்த்தை. அப்போ முதல்ல வார்த்தைன்னா என்ன அர்த்தம்? நான் கடவுளுடைய வார்த்தைக்கு செல்ல வேண்டும். இந்த வார்த்தைக்கு சென்று என்னுடைய பிரச்சனைகளை குறித்து, என்னுடைய தேவைகளை குறித்து இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நான் கவனிக்க வேண்டும். ஏன்னா அங்கே தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஏன் அதை கவனிக்க வேண்டும்? கடவுள் என்ன சொல்கிறாருன்னு கவனிக்க வேணும். ஏன்னா அவர் சொன்னார்னா நான் அதை பற்றி கன்வின்ஸ் ஆகிட்டேன்னா நானும் அதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். என்னைக்கு அது என் வாயிலிருந்து வருதோ அன்னைக்கு தேவனுடைய வாயிலிருந்து வெளிச்சம் உண்டாகிறது என்ற வார்த்தை வந்தபோது வெளிச்சத்தை எப்படி உண்டாக்கினதோ அது போலவே என்னுடைய உலகத்திலே நான் அங்கே என் வீட்டில் நின்று, என்னுடைய வாழ்க்கையில் நின்று, என் வாயை திறந்து நான் பேசும்போது அன்றைக்கு எப்படி வெளிச்சம் உண்டானதோ அங்கே என்னுடைய குடும்பத்திலையும் வெளிச்சம் உண்டாகும், என்னுடைய வியாபாரத்தில் வெளிச்சம் உண்டாகும், நான் கையிட்டு செய்கிற காரியங்களில் வெளிச்சம் உண்டாகும். நான் இதை பற்றி கன்வின்ஸ் ஆகிட்டு நான் பேசினா அது அப்படியே ஆகும்னு பேசும்போது நிச்சயமாக அப்படியே ஆகும். ஹலோ, இருக்கீங்களா? போயிட்டீங்களா? ஒருத்தர் சொல்கிறார், இதெல்லாம் என்ன விசுவாசம், வெற்றி, வாழ்வு, பரிசுத்தம். அவர் என்ன சொல்கிறார்? ஆதியில் பரிசுத்தம் இருந்தது என்றார். ஆதியில் பரிசுத்தம்லாம் இல்லைங்க, ஆதியில் என்ன இருந்தது? பரிசுத்தம் வந்து வார்த்தை காட்டிலும் பெருசு இல்லை, வார்த்தை தான் பரிசுத்தத்தையே குழம்பி போயிருக்கிறாங்க பாருங்க ஜனங்க.
பரிசுத்தம் வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பரிசுத்தமே எப்படி வருது? வார்த்தையில இருந்தா வருகிறது. பாவத்திலிருந்து வெற்றி எப்படி உண்டாகிறது? வசனத்தில் தான் ஆரம்பிக்குது பாருங்க. எங்கே எது முதல்ல வரணுன்றதை முதல்ல கண்டுக்கணும் பாருங்க. அப்போ பாருங்க, உங்களுடைய மலைகள், உங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள், இதை குறித்து கடவுள் என்ன சொல்கிறாரு, உங்கள் வியாதியை பற்றி வேத வசனம் என்ன சொல்லுது, உங்கள் தோல்வியை பற்றி வசனம் என்ன சொல்லுது, உங்கள் பிரச்சனையை குறித்து வசனம் என்ன சொல்லுது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த சமாதானம் இல்லாத அந்த நிலையை குறித்து வசனம் என்ன சொல்லுது, வசனம் என்ன சொல்லுது, கடவுள் என்ன சொல்கிறார், கடவுளுடைய சித்தம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதை விரும்புகிறார், அதை முதல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே செல்ல வேணும். இந்த வார்த்தைக்குள்ளே சென்று இதை பற்றி ஃபுல் பர்சுவேஷன், ஃபேர்ம் பர்சுவேஷன், அதாவது இதை பற்றி கன்வின்ஸ் ஆகிட்டா இதுதான் கர்த்தருடைய சித்தம், சுகம்தான் கர்த்தருடைய சித்தம், வெற்றி தான் கர்த்தருடைய சித்தம், செழிப்பு தான் கர்த்தருடைய சித்தம், சமாதானம் என் வீட்டில் இருக்கிறது தான் கர்த்தருடைய சித்தம், எஸ் கையிட்டு செய்கிற காரியத்தில் நான் ஜெயிக்கிறது தான் கர்த்தருடைய சித்தம் என்கிறது முதல்ல கன்வின்ஸ் ஆகணும். ஹலோ, எதுக்கு உள்ளார பிரசங்கம் பண்ணுறோம்? கன்வின்ஸ் ஆகணும். கன்வின்ஸ் ஆனால் என்ன ஆகும்? அப்புறம் பேசும்போது தான் சொன்னபடியே ஆகும். சிலர் என்ன பண்ணுறது, ஒரு ஃபார்முலா மாதிரி எடுத்துக்க, சொன்னபடியே ஆகும்னார்ல, சொல்லி பார்க்கலாம். அப்படி சொன்னையா ஒன்றுமே ஆகலை. கன்வின்ஸ் ஆக வேண்டும் பாருங்க. அப்போ வசனத்தை தவிர வேறு எதுலேயும் வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடாது. வேற எங்கேயும் ஆரம்பிக்கக்கூடாது. எங்கே ஆரம்பிக்கணும்? வசனத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஊழியக்காரர்கள் கூட நான் சொல்கிறது பாருங்கள், ஊழியம் நல்லா வரணும், நல்லா ஒரு சபையை ஆரம்பிக்கணும், அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்றாங்க. எங்கே ஆரம்பிக்கணும்? வசனத்தில் தான் ஆரம்பிக்கணும். அது சொல்கிற முதல்ல கொஞ்சம் கேபிட்டல் இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை இல்லை, காசு இல்லை, முதல்ல எது இருக்கணும்? ஆதியிலே பேங்க் அக்கௌண்ட் இருந்தது நான் சொல்லி இல்லை, பேங்கே இல்லை, ஆதியில் என்ன இருந்தது? வார்த்தை இருந்தது. வார்த்தை பேங்க் அக்கௌண்ட்டை ஆரம்பிக்க வைக்கும். ஹலோ, திறக்க வைக்கும். திறக்கிறது மட்டும் இல்லை, அதை நிரப்பவும் செய்யும். பூமியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்தது, வெறுமையாக இருந்தது. இன்னைக்கு நிரம்பி இருக்குது எல்லாத்தினாலும் இல்லையா? எப்படி நிரம்புது? வசனம், கடவுளுடைய வார்த்தை. வார்த்தையை சொல்லி சொல்லி நிரப்புனாரு. அப்போ எதில் ஆரம்பிக்கணுன்றது தெரியாமல் இருக்கிறது தான் இன்னைக்கு பிரச்சனை. அதுதான் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்குது பாருங்க. எங்கே ஆரம்பிக்கணும்? வார்த்தையில் ஆரம்பி. என்ன எதுக்கு இங்கே வந்து இவ்வளோ நேரம் வசனத்தை கேட்டுட்டு இருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா வசனத்தில் தான் எல்லாம் ஆரம்பமாகிறது.